சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. ஓ பன்னீர்செல்வம் வீட்டிற்கு வந்த அதிமுகவின் மூத்த நிர்வாகிகளால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிர்ச்சியடைந்துள்ளார். இன்னும் சட்டசபை தேர்தல் நடைபெறுவதற்கு பதிமூன்று மாதங்களே இருக்கக்கூடிய நிலையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொண்டர்களையும் மக்களையும் சந்திக்காமல் இருப்பதால் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களது தலைமை சரியில்லை என்ற ஒரு குறிப்பிட்ட ஆதரவாளர்களுடன் ஓபிஎஸ் அவர்களது வீட்டிற்கு சென்று அவர் தொடங்கிய புது கட்சியில் இணைய திட்டமிட்டிருக்கிறார்கள். இது மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக மாறியுள்ளது. ஏனென்றால் தென் மாவட்டங்கள் முழுவதும் ஓபிஎஸ் அவர்களது கையில் இருக்கிறது. மேலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்று வரை ஒரு மாநாடோ அல்லது மக்களை சந்திப்பதற்கான தேர்தல் பிரச்சாரமோ செய்யவில்லை. பொதுமக்களை இதற்கு முன்னால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வராக இருந்த பொழுது இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலேயே ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த பொழுது மக்களை சந்தித்து தங்களுக்கு ஆதரவாக வாக்குகளை சேகரித்தார். ஆனால் இப்பொழுதோ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னும் பதிமூன்று மாதங்கள் தான் இருக்கிறது. ஆனால் எதிர்க்கட்சி தலைவராக அவர் எந்த ஒரு செயல்பாடுகளும் வேகம் இல்லை என்றும் ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவில் இணைந்தால் மட்டும்தான் தொண்டர்கள் அனைத்து ஆதரவுகளோடும் பிரச்சாரங்களை மேற்கொள்வதற்கான ஏற்பாடுகளை செய்வார்கள். தற்பொழுது எடப்பாடி பிரச்சாரத்திற்கு வந்தால் அவர்களை விரட்டி அடிப்பதற்குத்தான் அதிமுகவின் தொண்டர்கள் இருக்கிறார்கள். மாஜி அமைச்சர்களும் மூத்த நிர்வாகிகளும் எடப்பாடி பழனிசாமிக்கு பின்னால் இருப்பது பயனல்ல, அதிமுகவின் தொண்டர்கள் யாருக்கு பின்னால் இருப்பதுதான் இப்பொழுது முக்கியம் என்று ஓ பன்னீர்செல்வம் அவர்களது வீட்டிற்கு வந்த தென் மாவட்ட அதிமுகவின் மூத்த நிர்வாகிகள் தற்பொழுது தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தொடங்கிய எம்ஜிஆர் முன்னேற்ற கழகத்தை தற்பொழுது அதிகாரப்பூர்வமாக தேர்தல் ஆணையத்திடம் பதிவு செய்துவிட்டார். அதற்கு பிறகு மாநாடு ஒன்றை நடத்துவதற்கான ஏற்பாடுகளையும், ஆனால் விஜய் அவர்களுடனும் சீமான் அவர்களுடனும் பேச்சுவார்த்தைக்கு பிறகுதான் இந்த மாநாடு பற்றியான தகவல்களை வெளியிடுவார். ஒன்று விஜய் அவர்களுடன் கூட்டணி வைப்பார், இல்லை என்றால் சீமான் அவர்களுடன் கூட்டணி வைப்பார். ஏன் பாஜகவுடன் கூட்டணி வைக்க மாட்டாரா என்ற கேள்விக்கு பாஜக அதிமுக இணைந்து விட்டது. பாஜக எவ்வளவோ கூறியும் எடப்பாடி மறுத்துவிட்டதன் காரணமாகத்தான் தற்பொழுது விஜய் அவர்களுடன் கூட்டணி வைத்தால் மிகப்பெரிய ஆதரவுகள் தென் மாவட்டங்கள் முழுவதும் இருக்கும். ஒருவேளை விஜய் அவர்கள் வெற்றியடைந்தாலும் நிதியமைச்சரோ அல்லது துணை முதல்வரோ, ஏனென்றால் விஜய் அவர்கள் அன்றே கூறினார் தனது முதல் மாநாட்டின் பொழுது தன்னுடைய கூட்டணியின் கீழ் ஆட்சி அமைந்தால் நிச்சயம் கூட்டணிகளுக்கும் அதிகாரத்தை நாங்கள் ஆட்சியில் கொடுப்போம் என்பதையும் தெரிவித்திருந்தார். இதனை கருத்தில் கொண்டுதான் புதிய கட்சியை தொடங்குவதற்கு ஏற்பாடுகள் செய்த நிலையில் அதை அதிகப்படுத்துவதும் வேகப்படுத்துவதற்கும் ஓபிஎஸ் அவர்களது வீட்டிற்கு தென் மாவட்ட மூத்த நிர்வாகிகள் சென்றிருப்பது சரியா தவறா, அல்லது எடப்பாடியிடம் மன்னிப்பு கேட்டு ஓபிஎஸ் அதிமுகவில் இணையலாமா என்பதை கூறுங்கள்.